இறைவன் மிகப்பெரியவன். இந்த சமூகத்துல நாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது கபர் வரைக்கும் தான் நமக்கு வாய்ப்பு நன்மைகளை சேர்த்துக் கொள்வதற்கு. நேற்றுக்கு எனக்கு கிடைத்த செய்திகளும் என்னை உலுக்கி போட்டிருக்கு. அதற்கு உதவி செய்ய வேண்டியவர்களாக நானும் நீங்களும் இருக்கிறோம் அப்படிங்கிறத பதிவு செய்யறதுக்காக தான் இந்த காணொளி. 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு 8 வயது பிள்ளைக்கு கழுத்துல ஒரு சின்ன கட்டி, அது ஒரு மாதத்துல பெரிதாகுது. பயாப்சி பண்ணி பார்க்கும்போது பயமுறுத்தக்கூடிய தகவல்கள், ஆப்ரேஷன் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன்லையும் இப்படி பண்ணா இப்படி ஆகும், மூளைக்கு போற நரம்பு அதன் வழியாக இருக்கிறது அப்படிங்கிற நிறைய அச்சுறுத்தலுக்கான விஷயங்களை எல்லாம் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் படைத்தவனின் மீது நம்பிக்கை வைத்து இந்த ஆப்ரேஷனை பண்ணியே ஆகணும் இமிடியேட்டா. ஏன்னா தொண்டையில 2 சிறுகட்டிகள் இருக்குது. அப்போ இமிடியேட்டா ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறாங்க. மிக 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 ஏழ்மையான, எனக்கு ரொம்ப அறிமுகமான, ரொம்ப தெரிஞ்சவங்களுடைய குடும்பம். தினமும் ஒரு கூலி வேலை, தன்னுடைய கையால சமோசா செஞ்சு அந்த மாதிரி இப்படியான மிகுந்த ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். எப்படி இருந்தாலும் நம்ம உழைச்சு நம்ம சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தை நடத்திடணும்ன்ற வைராக்கியம் உள்ள ஒரு பெண்மணி போராடி கொண்டிருக்கிறார்கள் தன்னுடைய மகளை பாதுகாப்பதற்காக. நிச்சயமா நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இறைவன் நமக்கு அருட்கொடைகளை தந்தது டெஸ்ட் பண்ணி பார்க்கத்தான். இந்த மாதிரியான செய்திகள் உன் கவனத்துக்கு வரும்போது நீ என்ன செய்யற அப்படின்னு. இந்த உலகத்துல மனிதர்கள் நாம் படைக்கப்பட்டதற்கான காரணமாக வல்ல ரஹ்மான் திருக்குரான்ல சொல்றான், யார் நல்ல அறங்களை நல்ல அமல்களை தொடர்ந்து அழகாக செய்கிறார்கள்னு பாக்குறதுக்காக தான் பூமியில உங்களை படைச்சு விட்டுருக்கேன் அப்படின்னு. நாம் உதவி செய்வதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். 8 வயது பிள்ளை, ஒரு தாயினுடைய போராட்டம், அதற்கு அந்த மருத்துவ செலவுக்கு ஆபரேஷனுக்கு உதவக்கூடியவங்களா இருக்கும். மறுபடியும் அவங்க வட்டிக்கு கடன் வாங்கி, மறுபடியும் அவங்க கஷ்டப்பட்டு, மறுபடியும் இவங்க எல்லாம் வந்து கடினத்துல நிக்கிறாங்கன்னா நாமெல்லாம் எதற்காக பக்கத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரிய கேள்வி கணக்காக வரும். அல்லாஹ் கேட்கும்போது, அல்லாஹ் நாங்க இந்த செய்தியை கேள்விப்பட்டோம், நாங்க இந்த காணொலியை போட்டோம், இவங்கெல்லாம் எங்களோட இணைஞ்சு பணி செஞ்சாங்க, உதவி செஞ்சாங்க, அதை நாங்க அவர்களுக்கு கொடுத்தோம். மற்ற அனைத்தும் முன்புறத்திலிருந்து வர்றது. நம்ம ஒரு ரூபாய் காசு கொடுக்கும்போது ஒரு துவாவோட கொடுக்குறோம் பாத்தீங்களா? நம்முடைய கருணை, ஒரு கண்ணீரோடு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து ஒரு நியத்து வச்சு அனுப்புறோம் பாத்தீங்களா? அதுதான் வேல்யூபிள். அதைத்தான் அல்லாஹ் டெஸ்ட் பண்ணி பார்க்க விரும்புறான். மற்றபடி அவங்களுக்கு 1 கோடி ரூபா வேணும்னா அது அல்லாவே தந்துருவான். ஆனால் நமக்கு வைக்கப்பட்ட டெஸ்ட் நிச்சயமாக நாம் அனைவரும் இணைந்து இந்த பணிகளை செய்வோம். இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அனுப்பக்கூடிய தொகை இந்தந்த காரணத்துக்காக அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சு துவாவோடு நீங்கள் அனுப்பி தாருங்கள் என்று உரிமையோடு உங்களிடம் கேட்டவளாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.